வணக்கம். எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமையை நோக்கி நகர்ந்த போது பார்த்திங்கன்னா அவர் ஆதரித்தவங்க எல்லாருமே இப்போ அவர் பேச்சையே கேட்குறதே இல்லை. வேட்பாளர் தேர்வுலையும் எடப்பாடி பழனிசாமி சொதப்பிட்டார், கூட்டணி தொடர்பாகவும் சொதப்பிட்டார், வேட்பாளர்களுக்கு செலவு பண்ணவும் முடியல, செலவு பண்ணுறதுக்கு அவர் எந்த விதமான ஒரு பணத்தையுமே கொடுக்கல. எதுக்காக அவர் நாடாளுமன்றத்தில் வேட்பாளரை நிறுத்தினார் அப்படிங்கிற கொஸ்டினை யார் யாரெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஆதரிச்சாங்களோ அவங்கெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு பக்கத்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குங்க, பாஜகவோட நம்ம கூட்டணி வச்சு வைக்காமல் போனது தப்பு, எதுக்காக கூட்டணி விலகுனீங்க, யார் பேச்சை கேட்டு நீங்கள் விலகுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்குள்ளே இருக்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு சைடு வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி சமயத்தில் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க, ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே வராரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணுறது? எடப்பாடி பழனிசாமிக்கு ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே திரும்ப கொண்டு வந்தோம்னா முதலமைச்சர் வேட்பாளருக்கு அவர் திரும்பவும் போட்டி போடுவார். அதனால் நம்ம ஓபிஎஸ்ஸை தாண்டி மீதி எல்லாத்தையும் கொண்டு வரலாம். டிடிவி தினகரன் தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அதனால் டிடிவி தினகரனை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை. மீதி யார் இருக்கா? சசிகலா தான். இவ்வளோ நாள் சசிகலா வந்து தூது விட்டு பார்த்தாங்க, எடப்பாடி பழனிசாமி கண்டுக்கவே இல்லை. அவங்கள வந்து சூரியனை பார்த்து நாய் குலைக்கிற மாதிரி குலைச்சிட்டு இருப்பாங்க, அவங்களெல்லாம் நாங்கள் கன்சிடர் பண்ணுறது இல்லைங்க, அவங்களுக்கும் அதிமுகவுக்கும் என்னங்க தொடர்பு அப்படி இப்படியெல்லாம் பேசினார். சசிகலாவும் ரொம்ப பொறுமையாக இருந்தாங்க. நிறையா தடவை பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து வாங்க எங்களை ஆதரிங்க அப்படின்லாம் சொல்லி பார்த்தாங்க. இல்லை, இது அக்கா வளர்த்த கட்சி, அவங்களுடைய கட்சி ஜெயிக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் பாடுபடுவேன், இல்லை அப்படின்னா அமைதியாக இருந்துட்டு போவேன், அரசியலேருந்து நான் வெளிப்படையாக ஒதுங்கியே நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஒரு எல்லையில் பாஜக அவர் கைவிட்டுட்டார், பாஜகவை ஏமாற்றிட்டார், துரோகம் பண்ணிட்டார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு கடுப்பு பாஜகவுக்கு இருக்குது. இந்த மாதிரி திரு சூழ்நிலையில் திரும்பவும் மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணும்? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பரவாயில்ல, காங்கிரஸ்கிட்ட எப்படியாவது கையை இது பண்ணிடலாம். ஆனால் பாஜக திரும்பவும் ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா சும்மா விட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. ஏற்கனவே அண்ணாமலை தினம் தினமும் எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காரு, இதில் வேறு வா பயங்கரமான டென்ஷன் ஆகுறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திடீர்னு பார்த்தீங்கன்னா சசிகலாவை சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார் அப்படின்னா எவ்வளோ இதாக இருக்கும் சசிகலா ஆதரவாளருக்கு. அதே சமயத்தில் சசிகலாவை ச நேரடியாக சந்திக்காமல் அவருடைய உறவினர் உறவினரை சந்தித்து எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவருடைய உறவினர் சந்தித்து பேசிட்டாருன்னா உடனே அவர் என்ன செஞ்சுருக்காரு, அங்கேருந்தே சசிகலாவுக்கு ஃபோன் போட்டு பேசியிருக்காரு. உறவினர்னா திவாகரன் அவருடைய தம்பி தான் அப்படின்னு எல்லோரும் நினைக்க வேணாம். நிறைய உறவினர்கள் இருக்காங்க. அதில் ஒரு உறவினர் எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவர். எடப்பாடி பழனிசாமியோட முதலமைச்சராக இருக்கும்போது அடிக்கடி கான்டாக்டில் இருந்தவர். எடப்பாடி பழனிசாமிக்கும் வந்து அவர் வந்து கண்டிப்பாக சசிகலாவுக்கு எதை அவர் மெசேஜ் போட்டுக்கிட்டே இருந்தார், சொல்லிக்கிட்டே இருப்பார். அதை வந்து அவர் சசிகலாவுக்கும் சொல்லிக்கிட்டு இருப்பார். அதனால் ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. இப்போ வந்து அவர் இந்த உறவினர்கிட்ட எடப்பாடி பழனிசாமி நேரடியாக போய் சந்தித்து பேசியிருக்கிறாரு. அவர் அங்கேருந்து என்ன செஞ்சுருக்காரு, சசிகலாவுக்கு ஃபோனை போட்டு கொடுத்தோன்னே சசிகலா இதை தான் எதிர்பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. உடனே அவங்க சில நிபந்தனைகளை போட்டிருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு. கட்சியோட முக்கியமான பொறுப்பு அவங்கள்ட்ட போயிட்டாலும் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கும்போது யாருமே போட்டி கிடையாது தனக்கு அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. சசிகலா வந்து அவங்க ஒரு ஒரே விஷயந்தான், பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே என்னை தேர்வு பண்ணியிருக்கீங்க, அதில் தான் நான் ஸ்டாண்ட் பண்ணுவேன், பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ பொதுச் செயலாளராக அவங்களுக்கு விட்டு கொடுத்தா திரும்பவும் கட்சிக்குள்ளே பிரச்சனை வராதா? சசிகலா எதிர்ப்பில் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. ஜெயகுமார் இருக்கார், சி வி சண்முகம் இருக்கார், கே பி முனுசாமி இருக்கார். இவங்க எல்லாம் என்ன பண்ணுறது? இவங்க கண்டிப்பாக கட்சியில் சசிகலாவுக்கு பொதுச் செயலாளர் பதவியை விட்டு கொடுத்தோம்னா அவங்க எல்லாருமே திரும்ப நமக்கு எதிராக ஆகிடுவாங்க. இப்போ அவங்களுக்கு பேச்சை கேட்டு தான் எடப்பாடி பழனிசாமி இப்போ ஒற்றை தலைமைக்கே வந்திருக்கிறார். வந்தாலுமே அவங்களால கட்சியில் வந்து பெருசாக வந்து சாதிக்கவே முடியல. ஜெயகுமார் மத்திய சென்னையில் அவர் பையனை ஜெயிக்க வைப்பாரா அப்படிங்கிறது, தென் சென்னையில் ஜெயிக்க வைப்பாராங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தில் இருக்குது. வெற்றி பெறதே அவர் கஷ்டமாக இருக்குது. அதில் கோவத்தில் பயங்கரமாக திட்டிகிட்டு கிடக்கிறார். இந்த சமயத்தில் சி வி சண்முகத்தை கேட்காம அவர் வந்து வேறு ஒரு வேட்பாளரை போட்டார் அப்படின்னு சொல்லி சி வி சண்முகம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு லெட்டர் போட்டிருந்தார். ஏ கே பி முனுசாமி சொல்லவே வேணாம், கடைசி வரைக்கும் தான் பையனுக்கு சீட்டு கேட்டுக்கிட்டு இருந்தவர் கூட்டணியே இவர் அமைக்கலை அப்படின்னு தெரிஞ்ச பிறகு இன்னுமே நம்ம அவர்கிட்ட பேசுகிறது வேஸ்ட்டு, கூட்டு அவர் நம்ம பையனுக்கே சீட்டு கொடுத்தாலும் வேணாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி எடப்பா இது கே பி முனுசாமி வேறு யாருக்கோ வாங்கி கொடுத்துட்டார். இப்படி நிறைய குழப்படிகள்லாம் அங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. இவங்க மூணு பேருக்காக நம்ம சசிகலாவை வந்து எதிர்க்க முடியுமா? சசிகலாவை எதிர்த்துட்டோம்னா ஒருங்கிணைந்த ஒரு அதிமுகவாக நம்ம கொண்டு வர முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ சசிகலா உறவினர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தையை எடப்பாடி பழனிசாமி துவங்கிட்டார். கண்டிப்பாக இந்த தேர்தல் முடிவு என்ன அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. திமுக திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, அவங்க அதிகபட்சமான தொகுதிகளை அவங்க ஜெயிப்பாங்க, மீதியை வந்து பாஜக ஜெயிக்கும், ரெண்டு மூணாவது இடம் நாலாவது இடத்துக்கு நம்ம போவோம் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு போச்சு. என்ன பண்ணுறதுன்னே அவருக்கு ஒன்றும் புரியலை. அதனால தான் சசிகலாவுக்கு தூது விட்டுருக்காரு. சசிகலா கொடுத்த நிபந்தனைகளை எடப்பாடி பழனிசாமினால ஏற்றுக்க முடியல. திரும்பவும் தன்னை பொதுச் செயலாளர் ஆக்குங்க, பொதுச் செயலாளர் ஆனால் தான் நான் அந்த கட்சிக்குள்ளே வருவேன் அப்படிங்கிற மாதிரி சசிகலாவும் வச்சுருக்காங்க. இவருக்கு வந்து பொதுச் செயலாளர் பதவியை விட்டு கொடுக்கவும் முடியல. ஏன்னா அவங்களுக்கு முதலமைச்சர் பதவி, அவங்க முதலமைச்சர் வேட்பாளராக நிற்க முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவங்க வந்து சொல்கிறாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போது ஒற்றை தலைமையை சசிகலா விட்டுருவோமா அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு ஆலோசனை பண்ணி தான் அவர் முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் சசிகலாவை எடப்பாடி பழனிசாமி கட்சிக்குள்ளே அதிமுகவுக்குள்ளே திரும்ப இணைச்சிக்கிட்டா டெல்டா தென் மாவட்டங்களை வந்து நம்ம ஓரளவுக்கு கரெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. ஆனால் சசிகலாவை விட ஆதரவு ஓபிஎஸ்க்கு அதிக அளவில் இருக்குது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அதுதான் எடப்பாடி பழனிசாமி செய்ய போகிற மிகப்பெரிய தப்பு. சசிகலா வந்தாலும் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் அதிமுகவுக்குள்ளே வந்தால் தான் அவர் டெல்டா தென் மாவட்டங்களில் வெற்றி பெற முடியும். ஓபிஎஸ்க்கு பதிலாக சசிகலாவை ஒரு முகமாக நம்ம கொண்டு போய் வைக்கலாம், அந்த சமுதாய மக்களோட உண முகமாக நம்ம காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சாலும் அதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா ஏற்கனவே உதயகுமாரை அப்படி தான் கொண்டு போனார், ஒன்றுமே செய்ய முடியலையே. ஓபிஎஸ் எதிர்த்து அங்கே ஒன்றுமே அவரால் பண்ண முடியல. நாடாளுமன்ற தேர்தல் சரி பரவாயில்ல விட்டுறலாம், சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக ஜெயிச்சு தான் ஆகணும், எப்படி நடக்க போகுதுன்னே தெரியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாகி போச்சு. சரி, இதை தாண்டி திமுக என்ன பண்ண போகுது எடப்பாடி பழனிசாமியை? இது நாடாளுமன்ற தேர்தல், மூணு வருஷம் ஆச்சு நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தலில் ஓரளவுக்கு நம்ம கூட்டணி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, கூட்டணிக்குள்ளே எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் இதே சட்டமன்ற தேர்தல் வந்தால் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சியெல்லாம் அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொகுதி அதிகமாக கேட்பாங்க, கொடுக்க முடியல அப்படின்னோடனே நாங்கள் கூட்டணி மாறுறோம்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலே வந்து திருமாவளவன் நிறைய தடவை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஆதரிச்சார். அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. அவங்களெல்லாம் ஒரு கட்டுக்கோப்புகளை கொண்டாந்து வச்சு தான் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து எல்லாத்தையுமே ஒரு கூட்டணியை வந்து வலுவாக வச்சார். அதனால் நாடாளுமன்றத்தில் ஓரளவுக்கு ஜெயிக்க போகிறாங்க. அதை தாண்டி இப்போது சட்டமன்றத்தில் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வராது. அப்படி வராது அப்படின்னா, வரக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்? கொடநாடு விஷயத்தை கையில் எடுத்து தான் ஆகணும். எடுக்க போகிறாரு முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக தான் பார்த்திங்கன்னா நேற்று கூட ஒரு பொண்ணு வந்து எட கொடநாடு கொலை கொள்ளை சம்பவத்தில் கனகராஜை ஏற்றுனது வந்து சவுக்கு சங்கர் காரை விட்டு ஏற்றி கொலை பண்ணது சவுக்கு சங்கரோட தோழி அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் புகாரெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க, விவாதத்துலேயும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா கொடநாடு விஷயத்தை கையில் எடுக்கும்போது இன்னும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, பின்னடைவு எல்லாமே ஏற்படும். அவரை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் தமிழ்நாட்டில் இருக்கணும், நம்ம தான் பங்காளி அப்படின்னு கே பி முனுசாமி சட்டமன்றத்தில் பேசும்போது கூட எல்லாருமே கைத்தட்டாங்க, பாஜகங்கிற ஒரு கட்சி உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ முதலமைச்சர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, திமுக அதிமுகங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. சட்டமன்றத்தில் திரும்பவும் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா அதிமுக எடப்பாடி பழனிசாமியை கொடநாடு வழக்கில் குற்றவாளியாக கொண்டு போய் உள்ளே போட்டுறணும், கட்சி அந்த கட்சியை நாலா எட்டா ஒட்டா பத்தா பன்னெண்டா உடச்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் வந்துட்டார். திமுக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் பாஜக வந்தாலும் சரி, நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டில் பாஜக வந்துச்சுன்னா நமக்கு பிரச்சனையே இல்லை. அதிமுகங்கிற ஒரு கட்சி போயினாலும் போயிட்டு போகுது. பாஜக வந்தால் நம்மகிட்ட சிறுபான்மையினர் ஓட்டு நமக்கு ஸ்ட்ராங்காக விழுந்துடும். பெரிய அளவில் பாஜகட்ட வந்து கூட்டணிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் இவங்கெல்லாம் போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்குது. அதிமுகனா போயிடுவாங்க. அதனால் வந்து அதிமுக உடைக்கிற முயற்சியில் கொடநாடு வழக்கில் முக்கியமான குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி சிலரை கைது பண்ணி உள்ளே போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகிடுச்சு. அந்த வழக்கையும் தூசி தட்ட ஆரம்பிச்சிட்டாரு முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னவோ நடக்குதுடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டு வந்த பிறகு பயங்கரமான பிரச்சனைகள் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி சந்திக்க வேண்டி வரும். உட்கட்சி பிரச்சனை அதிகமாகும். ரெண்டாவது, வெளியே இருந்து பாஜக அழுத்தம் கொடுக்கும். திமுகவும் கொடநாடு விஷயத்தை கையில் எடுப்பாங்க. வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா போய் எடப்பாடி பழனிசாமி உறவினர்கிட்ட பேசிட்டு சசிகலாவை நேரடியாக சந்திக்க போகிறாரு. சந்தித்து இந்த பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி அதிமுக வட்டாரத்தில் சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.